بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக மா ஹுக்மு கிராஅத்துல் குர்ஆன் ஜமாஅத்தன் பி சௌத்தின் வாஹித் மின் அஜிலில் ஹிஃப்தி வ அதமி நிஸ்யான். எல்லோரும் கூட்டாக ஒன்று சேர்ந்து ஒரே குரலிலே குர்ஆனை ஓதுவது நோக்கம் குர்ஆனை மனனம் செய்வதற்காக, மறக்காதிருப்பதற்காக ஒரே குரலிலே கூட்டாக எல்லோரும் குர்ஆன் கூட்டாக எல்லோரும் சேர்ந்து குர்ஆன் ஓதுவதுடைய சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த குழுவினர்கள் யக்ரஊன குர்ஆன் பிசௌத்தின் வாஹித், ஒரே குரலிலே குர்ஆனை ஓதுகிறார்கள். மின் அஜில் இஸ்திஆனத்தில் ஹிஃப்ல், மனனம் செய்வதன் மீது உதவி பெறும் நோக்கத்துக்காக, மனனம் செய்வதன் மீது உதவி பெறும் நோக்கத்துக்காக ஒரே சத்தத்திலே குர்ஆனை ஓதுகிறார்கள். மாற்றமாக லாமின் அஜிலி தஅப்புதி பிதாலிக்க, அதன் மூலமாக ஒரு இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்ல. கூட்டாக அப்படி என்றால் கூட்டாக சேர்ந்து ஒரே குரலே குர்ஆனை ஓதுவது இபாதத் அல்ல. மாற்றமாக ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருப்பதற்காக, மனனம் செய்வதன் மீது உதவியாக இருப்பதற்காக வேண்டி ஒரே குரலிலே குர்ஆனை ஓதுவது சம்பந்தமாக ஃபலா பஅஸ், அப்படி ஓதுவது தவறு கிடையாது. விஷரத் நிபந்தனை என்னன்னு சொன்னால் அல்லா யஹ்சுல மின்ஹும் தஷ்வீசுல் முஸல்லின், பள்ளியிலே தொழுவோர்கள் மீது இடையூறுகள் சத்தங்கள் அவர்களிடம் உண்டாக உண்டா உண்டாகாமல் இருப்பது அவசியமாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.